இங்கே டெல்லி வின்டரில் காலிஃப்ளவர் எல்லாம் வந்து இது 1.5 கிலோ காலிஃப்ளவர் வந்து ஜஸ்ட்டு 10 ருபீஸ். இதில் வந்து இப்போ நான் மஞ்சத்தூள் அண்ட் சால்ட் மட்டும் போட்டு இப்போ வேக போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் திறந்துடலாம். ஏன்னா வந்து பிளான்ச்சிங் ப்ராசஸ்னால ரொம்ப வந்து இதை வந்து சூடு பண்ணி கொதிக்க விட்டுறக்கூடாது. இது வந்து கரெக்ட் ஒரு 1 மினிட் அவ்வளோதான். வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு டர்மரிக்கும் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் விட்டுட்டு உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன். சரி, இது வந்து இப்போ 10 மினிட்ஸ் மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு இப்போ அது பிளான்ச் பண்ணியாச்சு. அதனால இப்போ காலிஃப்ளவர் இப்படியே நம்ம எடுத்து எடுத்து போட்டுட்டோம். இது வந்து எவ்வளோ ஒரு ஃபுல் பூ இல்லை மம்மி இது? ஆமாம், ஒரு ஃபுல் பூ வந்து எடுத்து போட்டாச்சு.
ஆமாம்,
இதில் வந்து வெறும் மஞ்சளும் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கு. நேற்று மார்க்கெட்டில், இங்கே வின்டர் மார்க்கெட்டில் நான் தான் சொன்னேனே, எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ப்ளஸ் நான் போனது லேட்டு போனதுனால வந்து 40 ருபீஸ்க்கு எனக்கு 2.5 கிலோஸ் இது கிடச்சிருச்சு டொமேட்டோ. அதனால் வந்து தக்காளி சாம்பார் இங்கே செஞ்சிட்ருக்கோம். காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு வந்து பிளான்ச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஆயில், இப்போ மஸ்டர்ட் சீட்ஸ் போட்டாச்சுங்க. அப்புறம் வந்து
இது உளுந்து பருப்பு,
இது வந்து உளுந்து, ஒயிட் உளுந்து உடைச்சிது.
அப்புறம் ஜீரா கொஞ்சம்,
அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் சோம்பு அண்டு அவ்வளோதான்.
அப்புறம் சோம்பு, அவ்வளோதான்.
ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து இது காலிஃப்ளவர் அந்த பேட்டர் போட்டு மாவு செஞ்சு அதில் போட்டு 65 காலிஃப்ளவர் 65 தான் மம்மி செய்கிறேன்னு சொன்னாங்க.
65.
என் பிரதர்ஸ்க்கு பிடிக்கும் அது. எனக்கு வந்து ஆனால் இன்றைக்கி பொரியல் வேணும்னு நான் சொல்லிட்டேன். தக்காளி சாம்பார் அண்ட் காலிஃப்ளவர் பொரியல் தான் இன்றைக்கி மெனு. இப்போ வந்து இதில் அனியன் அப்புறம் சில்லி போட்டுருங்க, லேசாக வதக்கிடுங்க. இங்கே வந்து எனக்கு இப்போது நேற்று மார்க்கெட்டில் வந்து இது கிடைக்கல, கறி லீவ்ஸ், இங்கே கறிப்பத்தா அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே டெல்லியில், அது வந்து கிடைக்கல. ஸோ இது வந்து எப்பயோ வாங்கினது தான். கொஞ்சம் சால்ட் இதில் போட்டுட்டு அப்புறம் பிளான்ச் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம ஏற்கனவே. இது காலிஃப்ளவர், அதை போட்டுருங்க. ஏன் அதை அப்படியே ஃபுல்லாக போட முடியாதா? கமிட்டி
கீழே தண்ணி இருந்தால் இருக்கலாம்.
இதெல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டுடா, இது எல்லாமே போட்டுக்குமா? இன்னும் மீதி இருக்கு பாரு, பாரு.
எல்லாம் போட்டு. ஏன் எதுக்கு பரவாயில்ல போட்டுடலாம்.
10 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க, வாங்கி வந்துடுங்க.
10 ருபீஸ் எவ்வளோ வந்துச்சுல மம்மி? அந்த மாதிரி வேஸ்ட்டும் ஆகவே ஆகாது பார்த்துக்கோங்க. ரொம்ப அப்படியே எடுத்து அப்படியே நீங்கள் சமைச்சிடலாம், கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது, அப்படியே ஃப்ரெஷ். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நிறைய முடியெல்லாம் இருக்கும், ஸ்கின் பயங்கர நல்லா இருக்கும். ஏன்னா வெஜிடபிள்ஸ் இன்டேக் அவ்வளோ பாருங்க.